ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஈரானுடைய ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு விஷயத்தை வந்து பகிரங்கமாகவே அறிவிச்சிருக்காரு. முதல் விஷயமே என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, காசாவுடைய தரப்பில் வந்து அவங்கள ஆயுதம் கீழே போட சொல்கிறாங்க. ஆயுதம் கீழே போடாட்டினா போர் நிற்காது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, நெத்தன்யா வந்து அறிவிச்சிட்டாரு. ஏன்னா இத்தனை நாள் கழிச்சு 10 நாள் ஆச்சு சமாதானம் வந்து, 10 நாள் கழிச்சுட்டு இன்றைக்கி என்ன அறிவிச்சிருக்காருன்னா, நீங்கள் ஆயுதத்தை கீழே போடணும், இரண்டாம் கட்ட சமாதானத்துடைய அடையாளம் அதுதான், நீங்கள் ஆயுதத்தை கீழே போட்டால் தான் போர் நிற்கும், இல்லைன்னா போர் நிற்காதுன்னு அறிவிச்சிருக்காங்க. அதனால் வந்து ஆயுதத்தை கீழே போட சொல்கிறாங்களே, காசாவில் இருக்கக்கூடிய போராளிகள் ஆயுதத்தை கீழே போட்டால் நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அதுக்கு வந்து ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆயுதத்தை கீழே போடுறதும் சரி போடாததும் சரி அது அவங்களுடைய இஷ்டம். அதே மாதிரி அவங்கள யார் ரூல் பண்ணும் அப்படிங்கிறதும் அவங்க தான் எடுப்பாங்க. பாலஸ்தீன மக்களுக்கு எங்களுடைய சப்போர்ட் வேணும்னா நாங்கள் சப்போர்ட் கொடுப்போம். ஆயுதம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வச்சுருந்தாலும் வச்சிருக்காட்டினாலும் அவங்க சண்டை போட்டாலும் சமாதானத்துக்கு போனாலும் அது அவங்களுடைய முடிவு மட்டும்தானே தவிர அவங்க எங்கள்கிட்ட கேட்கணுண்டோ இல்லை நாங்கள் அதில் கருத்து சொல்கிறதுக்கோ எதுவுமே இல்லை. அவங்களுடைய நாடு, அவங்களுடைய இடம், அவங்களுடைய மக்களுடைய நிலைமையை புரிஞ்சு அவங்க முடிவெடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இரண்டாவதாக வந்து பார்க்கும்போது இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏன்னா ட்ரம்ப் வந்து 2 நாளைக்கு முன்னாடி பேசும்போது என்ன சொல்லி அறிவிச்சிருந்தாருன்னா, நாங்கள் ஈரானுடைய அணு உற்பத்தி நிலையத்தை வந்து முழுசாக தகர்த்துட்டோம், அது நாங்கள் செய்த பெரிய சாதனைன்னு பேசியிருந்தார். அதை பற்றி ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் சொல்லும்போது அப்படிதான் அவர் நினச்சிட்ருக்காரு, பாவம் அவருக்கு உண்மையே என்னன்னு தெரியாமல் இருக்குது, அவங்க ஏற்கனவே அழிக்கவே கிடையாது, அந்த இடத்த தான் சேதப்படுத்தினாங்க, எங்களுடைய ஆயுத உற்பத்தி ஆகட்டும் யுரேனியம் ஆகட்டும் பத்திரமா தான் வச்சுருந்தோம்னு நாங்கள் சொல்லிட்டோம், இருந்தும் இன்னும் வரையும் இதுவரையுமா வந்து அவர் நம்பிட்டு இருக்காரு, நாங்கள் அதை சரி பண்ணிகிட்டே மறுபடியும் கொண்டு வந்துட்டோம், அந்த இடத்தையும் சரி பண்ணிட்டோம், ஏற்கனவே வச்சுருந்த அந்த சேஃபான யுரேனியமும் இன்னும் அதிகமாகவே நாங்கள் ரிச் பண்ணிட்டோம், என்ரிச் பண்ணியிருக்கோம், நாங்கள் வந்து உற்பத்தி செய்கிறதுல இன்னும் முன்னிலையில தான் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறதை வந்து ஈரானுடைய ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் சொல்லிட்டு, அவர் சொல்லக்கூடிய பொய்யை அந்த மாயையை நீங்களே நம்பிக்கோங்க, யார் அதை நம்பினாலும் எங்களுக்கு கவலை கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து ட்ரம்ப்பை வந்து விமர்சிக்கிற மாதிரி வந்து அவர் நக்கலாக வந்து சொல்லியிருக்காரு. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஏமனில் இருக்கக்கூடிய போராளி குழு அவங்களும் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஏமனுடைய கவர்மெண்ட் ஆகட்டும் அவங்களுடைய போலீஸ் துறையாகட்டும் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் இன்னைக்கு உலகத்துக்கே ஒரு முன்னுதாரணமாக இருந்துட்டு இருக்காங்க. எத்தனையோ தாக்குதலுக்கு பிறகு எல்லா நாட்டையும் தாக்கு பிடிச்சி அமெரிக்காவையே விரட்டி அடிச்சுட்டு இப்போ இஸ்ரேலுக்கும் பதில் கொடுத்துட்டு அவங்க தான் வந்து சிம்ம சொப்பனமாக இருந்துட்டு இருக்காங்க. அவங்களோடு இணைந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம், அந்நிய சக்திகளை ஒழிக்க போகிறோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஈரான் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து அவங்களுடைய ஆயுதங்கள் தயாரிப்பில் வந்து ஈரான் ரொம்ப மூழ்கி இருந்தாலும் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆயுதம் தயாரிப்பு மட்டும் கிடையாது, ஏமனோடு கை கோர்க்கிறேன்னு இருக்காங்க. எப்பயுமே ஏமனுக்கு பின்னாடி இவங்க தான் இருப்பாங்க, இவங்க தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, இவங்க தான் ஆயுதம் கொடுப்பாங்க, தகவல் கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சது தான். ஆனால் பகிரங்கமாக அந்நிய சக்திகளை ஒழிக்கிறதுக்கு நாங்கள் வந்து களமிறங்க போகிறோங்கிற மாதிரி வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்போ வந்து இனி ஏமனுடைய முயற்சியில் ஈரானும் இணைந்து ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை வந்து இவங்க டார்கெட் வச்சு செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அவர்களுடைய அந்நிய சக்தியை முழுக்க முழுக்க யாராக இருப்பாங்கன்னா இந்த இஸ்ரேல் போன்ற மேற்கத்திய நாடுகள் தான். அந்த யூதர்களும் சரி, அதே மாதிரி அவர்களுக்கு துணை போகக்கூடிய மேற்கத்திய நாடுகள் தான் வந்து அவர்களுக்கான அந்நிய சக்தியாக இருக்கிறாங்க. அதில் வந்து பார்க்கும்போது இப்போ ஈரானும் ஏதோ ஒரு முயற்சிக்கு ஏமனோடு இணைந்து இறங்குறாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து ஆயத்துல்லா கொமேனி அவர்களே வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏமனை கண்டே நிறைய நாடுகள் பயந்து கொண்டிருக்கு. இப்போ ஏமனை ஈரான் வேற கையில் எடுத்திருக்காங்க. ஒரு பயங்கரமான ஆயுதமாக தான் பார்க்கப்படுது. அடுத்து ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தோடு வந்து அவர்களுடைய நகர்வுகள் இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு ட்ரம்ப்புடைய மருமகன், அதாவது அவரு தான் ஆலோசகராகவும் இருந்துட்டு இருக்காரு. அந்த ட்ரம்ப்புடைய மருமகன் வந்து இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது, காசாவும் இஸ்ரேலும் வந்து இப்போ சமாதானத்தில் இருந்துட்டு இருக்காங்க. காசா வந்து அவங்களுடைய தரப்பில் சொன்ன விஷயங்களை வந்து முறையாக தான் பேணி காப்பாற்றிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் வந்து குற்றம் சாட்டி கொண்டே இருக்கிறாங்க, எங்களுடைய இறந்த அந்த பிணை கைதிகளுடைய உடல்களை நீங்கள் இன்னும் ஒப்படைக்கலன்னு சொல்லிட்டு. ஆனால் 25ல் 10 பேர்த்துடைய உடல்கள் ஒப்படைக்கப்பட்டாச்சு, இன்னொரு 15 பேர்த்துடைய உடல்கள் தான் ஒப்படைக்கப்படலை. அதே சமயத்தில் அந்த 15 பேர்த்துடைய உடல்களையும் அவர்கள் தேடிக்கொண்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்புடைய மருமகனே வந்து இன்றைக்கி வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அப்போ கேட்குறாங்க அங்கே இருக்க ஊடகவியலாளர்கள், அவங்க தேடிக்கொண்டு இருக்காங்க அப்படிங்கிறது உறுதியான்னு கேட்குறாங்க. ஆம், அது உறுதி தான், எங்களுக்கு தெரியும், அவங்க தேடிட்டு தான் இருக்கிறாங்க, இன்னும் அவர்களுக்கு எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க, அதையும் நாங்கள் கொடுக்குறதுக்கு தயாராக தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, ட்ரம்ப்புடைய மருமகனே சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா தரப்புலேயே நம்புகிறாங்க காசா வந்து ஒப்பந்தத்தை மீறலை, முறியடிக்கலன்ட்டு. ஆனால் இந்த இஸ்ரேல் தான் என்ன பண்ணுறாங்கன்னா அப்பப்போ ஒப்பந்தத்தை மீறுறாங்க, முறியடிக்கிறாங்க. கேட்டால் இன்னும் எங்களுடைய அந்த 10 பிணை கைதிகளுடைய உடல்கள் வரலைன்னு சொல்கிறாங்க. அதை வேணும்னு தான் வச்சுருக்காங்க காசா தரப்பில் அப்படிங்கிற மாதிரி வந்து குற்றம் சாட்டுறாங்க. மொத்தமாக 45 பேர், 45 பேர்த்தில் 20 பேர் உயிரோடு வந்து ஒப்படைச்சாச்சு, 10 பேர் வந்து இறந்தவங்கள ஒப்படைச்சாச்சு, மிச்சம் இருக்கிறது 15 இறந்தவங்களுடைய உடல்கள் தான். அதுவும் மண்ணுக்கு மேலே இல்லை, எந்த இடத்துல புதஞ்சிருக்குன்னே தெரியல. அதையெல்லாம் வந்து தோண்டி எடுக்க வேண்டிய நிலைமையில தான் இருக்கிறாங்க. தோண்டி எடுக்கிறதுனா கையிலெல்லாம் எடுக்க முடியாது, மேலே இருக்கக்கூடிய கட்டிடங்கள்லாம் கீழே விழுந்திருக்கிறனால அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய வாகனங்கள்லாம் இல்லாமல் அதை எடுக்க முடியாமல் சிரமமாக இருக்குது அப்படிங்கிறது இன்றைக்கி அமெரிக்கா தரப்புல இருந்துமே வந்து பகிரங்கமாக சொல்லியிருக்காங்க. காசாவில் இருக்கக்கூடிய யாருமே வந்து ஒப்பந்தத்தை மீறல, தொடர்ச்சியாக இஸ்ரேல் தான் ஒப்பந்தத்தை மீறுது அப்படிங்கக்கூடிய தகவலும் இன்றைக்கி அமெரிக்காவுடைய வாயாலேயே வந்து வைக்கப்பட்டிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.